ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போதே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வை சித்ராவா வீடியோ வந்து வால்யூம் கம்மியாயிடுச்சு. என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் பெரிய டானா? அதனால தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்டலாம் பேசுறதெல்லாம் உங்களுக்கு என்ன இந்தாம்மா கார்காரம்மா உனக்கு தான் சரியா? நம்ம லைவாக பேசுகிற ரெக்கார்டிங் வந்தனால நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறேன். வருவீங்களா? வீடு தேடி வந்து மிரட்டுவீங்களா? மிரட்டிட்டு நீங்கள் மட்டும் போவீங்களா? உனக்கு எதுக்குமா அந்த வேண்டாத வேலை? வந்தமா காருக்குள்ள உட்காந்தமா, நாலு பேரும் லைவ் போட்டோமா, கிழிச்சமானு போமா. காருக்கார அம்மா, சித்ரா அம்மா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? நீங்க எதுக்கு தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா என்னோட லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? தேவையில்லாமலாம் இன்டர்ஃபியர்லாம் ஆகக்கூடாது, சரியா? ஏன்னா நான் என்ன சொல் கத்தாம இருக்க சொல்லு, வாய்ஸ் இவ்வளோ இன்டர்ஃபியர்லாம் ஆகக்கூடாது. போங்க. ஐயோ பைத்தியம் பிடிக்குது பிடிக்குது பிடிக்குது, அடிக்குது அடிக்குது அடிக்குது. ஏன் அப்படி பண்றீங்க? கார்த்தி இல்லாம என்னால இருக்க முடியுமா? ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, உங்களுக்கு தெரியும்ல. தெரிஞ்சுமே வந்து எதுக்கு என் லைஃப் வந்து நீங்க வந்து இப்படி கெடுக்குறீங்கன்னு கேக்குறேன். வீடியோ எடுத்துட்டு போதே வாய்ஸ் போச்சு. இல்லைன்னா நீங்க பேசுறத வச்சு மக்களே வந்து உங்களை என்ன தெரியுமா பண்ணிருப்பாங்க, உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. ரொம்ப டென்ஷன் ஏத்துறீங்க, எனக்கு ரொம்ப கோவம் கோவமா வருது. ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்குதே, கார்த்தி இல்லாம நான் என்ன பண்றது? ஐயோ என் கார்த்தி எனக்கு வேணும். ஐயோ ஐயோ ஐயோ, அடிச்சுக்கோ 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 அடிச்சுக்கோ. வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன் நான், மாடிய போச்சு. என் காதல் உனக்கு புரியாதா? என்ன வாய்க்கு மாதிரி பேசுற, ஏத்து பேசுற பேசுறேன்னு வச்சுக்கோமா, வாய் அப்படியே உடச்சிருவா உடச்சு. நீங்கள் நானும் பேசுறது லைவா ரெக்கார்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்படி பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுக்க மாதிரி சிரிக்கிறத பத்தியா? சிரிக்கிறத பத்தியா? போ எங்கேயாவது போய் முட்டிக்கோ. என்ன பாக்குற? தலைய வலிக்குதா? தலைய வலிக்கும். என் வாழ்க்கைய போச்சு, உனக்கு தலைய வலிக்குதா? தலைய போமா போனமா. அங்க பாண்டிச்சேரியிலேருந்து அங்கேருந்து கிளம்பி இந்த அம்மா இங்க வந்திருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. அதாவது அவன் இன்னொருத்த புருஷனா? ஐயோ ஐயோ வாய் மூடு. நீ பேச ஸ்லாங் எனக்கு புரியும். யார என்ன என்ன கை என்ன நீ கை நீட்டி பேசுற கேக்குறேன். தேவையெல்லாம் பேசக்கூடாது, சரியா? இந்த வீடியோ நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்லோட் பண்ணி உங்களோட முகத்திரியை நான் கிழிக்க போறேன், சரியா? வாய்ஸ் வரலன்னா பேக்ரவுண்ட்ல தேவையில்லாம பேசிட்டு இருக்க, டென்ஷன் ஏத்திட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க கேக்குறேன். நான்சென்ஸ். உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே கிடையாதா? சுத்தமா அடுத்தவங்களோட லைஃப்பை நீ வந்து கெடுக்கிறீங்களா, இல்லை நான் வந்து கெடுக்கிறேனா? என்னமோ எனக்கு வந்து அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்க. இந்த அம்மா பெரிய அப்படியே இவங்க நாட்டை திருத்த வந்திருக்காங்களா? சமூக சீர்கேடு அது கேடுன்னு. உலகத்துல அவன் அவன் எத்தனையோ கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் இருக்கான், சரிங்களா? உங்களோட அட்வைஸ்லாம் வந்து எனக்கெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க.
எனக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்குலாம் நீங்கள் அந்த அளவுக்குலாம் வந்து ஒர்த்து கிடையாது. இனிமேல் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிற ஒரே வார்த்தை தெரியுமா? நீங்கள் என்ன எனக்கு வார்னிங் பண்ணுறது, நான் உங்களுக்கு வார்னிங் பண்ணுறேன். என்னைய பற்றி நீங்கள் லைவ்ல பேசக்கூடாது, எதுலேயும் பேசக்கூடாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன், நான் என்னோட கார்த்திக் கூட தான் வாழ்வோம். நீங்கள் நேற்று அங்கிட்டு போனீங்க, என் கார்த்திக் இங்கிட்டு வந்துட்டான். சரியா? உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இந்த பாரு, இன்னைக்கு கார்த்திகை தீபம், நானும் கார்த்திகை சேர்ந்து விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேத்துறோம். அதை நீங்க பாக்குறீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அப்படியே வரும் பாருங்க ஒரு கோபம் உச்சகட்டமா. அதுதாங்க எங்களுக்கு வேணும். உங்களை கோபம் ஏத்தி வெறுப்பேத்தி அதுல நாங்க இருக்கோம் பாத்தீங்களா? நீங்க என்னமோ கார்த்தியை அப்படியே அடிச்சு வருவோம், இந்த அம்மா வந்துச்சான் அடிச்சிருச்சான் விரட்டுனுச்சான், கார்த்தி பயந்துட்டு ஓட்டாராம். ஒன்னு சொல்லவா, இந்த உலகத்திலேயே எல்லாரும் தான் கார்த்திக் பயப்படுவாங்க. ஆனா கார்த்திக் யாருக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா அவன் வந்து எப்படி என்ன சொல்றது, அவன் சரியான கிரிமினல் மூலக்காரன். சரிங்களா? தேவையில்லாம வந்து இப்படிலாம் பேசிட்டுலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன். ஆளை பாரு, மூஞ்ச பாரு.